அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பழனிமலை முருகன் தரிசனம். பழனிமலைக்கு போனால் உள்ளே வந்து நம்ம செல்ஃபோன் எதுவுமே அலோடு கிடையாது. இது வெளியிலேருந்து எடுத்தது மட்டும்தான், நம்ம இருக்கிற இடத்துலேருந்து எடுத்துக்கிறது. இது பழனிமலை கோவில். இங்கே ட்ரெயின், ரோப் காரு எல்லாமே போகுது. ட்ரெயினில் போகிறதுக்கு 60 ரூபா டிக்கெட்டு. நம்ம நிற்கணும் க்யூவில் தான். ஒரு 1 ஹவர் இல்லை 1.5 ஹவர் கூட ஆகும் மேலே மலை மேலே ஏறுறதுக்கு. நம்ம ஃபோனெல்லாம் முன்னாடியே கொடுக்குறதுக்கு இடம் இருக்குது. ஃபோன் வாங்கி கொடுத்துட்டு நம்ம போகணும். அதேமாதிரி செப்பல் போடுறதுக்கும் இடம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்குனோன்னா போகிறதுக்கு வர்றதுக்கு இந்த மாதிரி குதிரை வண்டி நிறைய இருக்குது. அந்த மாதிரி தான் குதிரை வண்டியில் போய்க்கலாம் நம்ம. அது ஒரு ஜாலியாக இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து. செல்ஃபோன் இல்லாமல் நம்ம போகிறது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. கோவிலில் போய் சாமி கும்பிட்றதுக்கும் நல்லா தரிசனமும் சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்கிற யார் கையிலுமே செல்ஃபோன் கிடையாது. எல்லாருமே நல்லா ஜாலியாக மேலே படி ஏறி போயிட்டு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு நல்லா தரிசனம் பார்த்துட்டு வர மாதிரி இருக்குது. பழனிமலை முருகன் கோவில் தரிசனம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் ட்ரெயினில் தான் போனோம். ட்ரெயினில் தான் மேலே ஏறி போனோம். போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். பஞ்சாமிர்தம் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. தரிசனமும் சூப்பராக இருந்துச்சு. கடவுளை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். பழனிமலை முருகன் கோவில் தரிசனம் நல்லா இருந்துச்சு. ஏறும்போது ட்ரெயினில் ஏறிட்டு இறங்கும்போது யானைப்பாதை வழியாக நாங்கள் இறங்கி வந்துட்டோம். இறங்குறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஆச்சு. சீக்கிரமாக இறங்கி வந்துட்டோம்.
பழனி டு மதுரை பஸ்ஸில் வந்தோன்னா நம்ம ஃபுல்லும் அந்த சைடு ஃபுல்லாமே ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் வரைக்குமே மலை, ரெண்டு சைடுமே நல்ல மலை நிறைய இருக்குது. அந்த மலைகள்லாம் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. பழனிமலை தரிசனமும் நல்லா இருந்துச்சு. நம்ம அந்த சைடு போனாலும் நல்லா இருக்குது. கிளைமேட்டும் அந்த சைடு ஃபுல்லும் மலைகள் தான் ஜாஸ்தியாக இருக்குது.